ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாண்டு போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி புரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்க தலைநகரே.
தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் இளம் பருவத்திலிருந்து அவருடன் மிக நெருங்கி பழகி இயக்க உருவாக்கத்தில் பெரும் பங்கு வகித்தவர்களும் பிற்காலத்தில் இயக்கத்தின் மூத்த தளபதிகளாக திகழ்ந்தவர்களும் பல்வேறு களங்களில் அவரது வழிகாட்டலின் கீழ் விடுதலை போரை முன்னெடுத்து சென்றவர்களுமான பல தோழர்கள் தங்கள் தலைவரை இன்று பிரமிப்புடன் நோக்குகிறார்கள். பிரபாகரன் கையாண்டு வரும் ராணுவ உத்திகள், அரசியல் ராஜேந்திர திறமை, இந்த துறைகளில் அவர் பின்பற்றும் அணுகுமுறைகள் எல்லாமே அவர்களுக்கு வியப்பையும் திகைப்பையும் ஊட்டுகின்றன.
ஆனாலும் இளமை பருவத்தில் அவர் எப்படி தனது தோழர்களிடம் பழகினாரோ அதே தோழமை உணர்வை தமிழீழ தேசிய தலைவராக அவர் மலர்ந்த பிறகும் கடைபிடிப்பது அவர்களின் உள்ளங்களை எல்லாம் நெகிழ வைக்கிறது, மேலும் அவரோடு நெருக்கமாக்கிறது. பல களங்களில் தலைமை தாங்கி நடத்திய தளபதிகள் பலர் வெற்றியில் நிறுத்திவிட்டு வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அந்த தோழர்களின் இழப்பு அவரின் உள்ளத்தை பெருமளவுக்கு பாதித்தாலும் கூட அதை வெளிக்காட்டாமல் சமன் செய்து கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு யாரை முன்னிறுத்துவது என்பது குறித்து உடனடியாக திட்டம் வகுத்து புதிய தளபதிகளை உருவாக்கும் அவரது திறன் எல்லோருக்கும் வராது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் அதைவிட இந்த வள்ளுவரின் வாக்கு அந்த வாக்குக்கேற்ப செயல்படும் பேராற்றல் படைத்தவர் பிரபாகரன். தோழர்களையும் அவரது திறமையையும் சீர்தூக்கி பார்த்து முடிவு செய்வது என்பது எல்லோருக்கும் வந்துவிடாது. ஆனால் அந்த கலையில் மிகவும் தேர்ந்தவர் பிரபாகரன். சக தோழர்களின் அன்பையும் நன்மதிப்பையும் ஒருங்கே பெறுவதென்பது எல்லோருக்கும் வாய்த்து விடாது. ஆனால் விடுதலை புலிகளின் தளபதிகளும் வீரர்களும் அவர் மீது வைத்திருந்த அளவற்ற நம்பிக்கையின் விளைவாக அவர் சூட்டிய திசையில் பாய்ந்து சென்று எதிரிகளை வீழ்த்தவும் அந்த முயற்சியில் தங்களின் இன்னுயிரை தியாகம் செய்யவும் அவர்கள் முழுமையாக தயாராக இருந்தார்கள், என்றும் இருக்கின்றார்கள். பள்ளி படிப்பை பாதியிலே துறந்து இலட்சிய வெறியுடன் இயக்கத்தில் சேர்ந்து நாட்டுக்காக உயிர் கொடுப்பதுதான் உண்மையான தேசத்தொண்டு என்ற உணர்வை தனது தாயத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஊட்டி அவர்களை களத்தில் பல்வேறு சாதனைகளை செய்ய வைத்தவர் பிரபாகரன். இயக்கத்தில் சேர்வதற்காக பெற்றோருக்கும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் கூட தெரியாமல் வீட்டு வாசலை கடக்க அடியெடுத்து வைக்கும் போதே அவர்களுக்கு நாம் மரணபுரியை நோக்கி பயணப்படுகிறோம் என்பது தெரியும். அதை உணர்ந்துதான் விடுதலை போராட்டத்துக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளும் ஈக உணர்வை அவர்களுக்கு பிரபாகரன் ஊட்டியது எவ்வாறு என்பது இன்றளவும் எதிரிகளுக்கு புரியாத புதிராக இருக்கிறது. பிரபாகரனுடனே இலட்சிய தாகத்துடன் இயக்கத்தை அமைக்க அவருக்கு தோள் கொடுத்து துணை நின்றது மட்டுமல்ல, சகல களங்களிலும் அவரின் வழிகாட்டலின் கீழ் போரை நடத்திய பல தளபதிகளுக்கு பிரபாகரன் இன்னமும் பிரமிக்கத்தக்கவராகத்தான் திகழ்கிறார். அவரின் நெருங்கிய தோழர்கள் அவரை பற்றி என்ன கருதுகிறார்கள் என்பதை நாம் பார்த்தால் இங்கே சொல்லப்பட்டவையினுடைய முழுமையான பொருள் அனைவருக்குமே புரிந்துவிடும். தளபதி கிட்டு பிரபாகரனின் சொந்த ஊரான வல்வெட்டித்துறையிலே பிறந்து இளமையிலே அவருக்கு இணை பிரியாத தோழனாகி தனது இறுதி மூச்சு விடப்படும் வரையில் அவருக்கு துணை நின்ற கேணல் கிட்டு தனது தலைவரை பற்றி சொல்லுகிறார். பிரபாகரன் என்ற சொல் இன்று ஒரு தனி மனிதனின் பெயர் அல்ல. அந்த பெயருக்கு பல பொருட்கள் இருக்கின்றன. நாம் அதே மனிதரோடு சமகாலத்தில் வாழ்வதால் இவற்றை சரியாக புரிந்து கொள்ளாமல் விடலாம்.
பிரபாகரன் என்றால் சிம்பிள் ஆஃப் ஃப்ரீடம் என்று சிலர் கூறுகிறார்கள். இன்னும் எளிமை, மனிதநேயம், அன்பு, ஆளுமை, தலைமை, முக்கியமாக மக்களை நேசித்தல், எப்போதும் ஏழைகளையும் எளியவர்களையும் நேசிப்பது, அவர்களுக்காக சிந்திப்பது, இவைதான் பிரபாகரன் என்றால் அர்த்தமாகிறது. இவை ஒரு தத்துவம், எமக்கு வழிகாட்டும் சத்திய போதனை. இவற்றைத்தான் எமது இயக்கமும் விடுதலை போராட்டமும் இலட்சியமாக கொண்டுள்ளன. விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவின் பொறுப்பாளராக Tamil Nadu டில் தொண்டாற்றிய வே. இளங்குமரன் பிரபாகரனின் முழு நம்பிக்கைக்கு பாத்திரமான மூத்த தோழர். பிரபாகரன் சார்பில் Tamil Nadu ட்டு தலைவர்கள் பலரையும் சந்தித்து பேசி ஆதரவு திரட்டும் பணியில் அவர் சிறந்தவராக திகழ்ந்தார். தற்போது தமிழீழ கல்விக் கழகத்தின் பொறுப்பாளராக விளங்கினார். இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்ட உமாமகேஸ்வரன் தமிழீழ விடுதலை கழகம் என்ற ஒரு அமைப்பை நிறுவிக்கொண்டு தனித்து செயல்பட்டார். இயக்கத்தில் இருந்த தோழர்கள் அவரை துரோகியாகவே கருதினார்கள். அப்போது நடைபெற்ற நிகழ்ச்சியை இளங்குமாரன் பதிவு செய்கிறார். இயக்கத்துக்கு துரோகம் செய்து வெளியேற்றப்பட்ட உமாமகேஸ்வரன் மேற்கொண்ட ஒரு நல்ல செயலுக்கு அவரை பிரபாகரன் எவ்வாறு பாராட்டினார் என்பதையும் தனது தோழர்களுக்கு அது குறித்து எவ்வாறு அறிவுறுத்தினார் என்பதையும் அந்த நிகழ்ச்சி எங்களுக்கு விளக்குகிறது. உமாமகேஸ்வரன் Tamil மக்கள் நலன்களுக்கான கொள்கைகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் முதலிடம் கொடாது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக தனது குழுவை வளர்த்தெடுப்பதையே முதல் நோக்கமாக கொண்டு செயற்பட்டு வந்தார். ஆனாலும் அதே காலத்தில் அவரது குழுவினால் ஆனைக்கோட்டையில் இருந்த Sri Lanka அரசின் காவலர் நிலையம் தாக்கப்பட்டு அந்த காவலர் நிலையத்தில் இருந்த பல சுடுகலன்களும் கைப்பற்றிச் செல்லப்பட்டன. அதே நேரத்தில் அந்த தாக்குதல் பற்றி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்கள் சிலர் குறை கூறிக் கொண்டிருந்ததை செவிமடுத்த தலைவர் பிரபாகரன் அவர்கள் உடனடியாக Sri Lanka அரசுக்கு எதிரான அந்த தாக்குதல் நிகழ்வு பாராட்டப்பட வேண்டுமே தவிர அது பற்றி யாரும் குறை கூறக்கூடாது, அவர்களின் உண்மையான குறைகளை பற்றி வேண்டுமானால் கூறுங்கள், ஆனால் அவர்களின் இனநல நோக்குடன் கூடிய நல்ல செயற்பாடுகளை இனிமேல் ஒருபோதும் குறை கூறாதீர்கள், நீங்கள் செய்யாத வேளையில் அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று தமிழீழ விடுதலைக்கான போராட்டம் என்ற பரந்த மனப்பாங்கோடு குறை கூறிய தனது இயக்க உறுப்பினர்களை பிரபாகரன் மிகவும் கடிந்து கொண்டார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்துவிடப் போவதாக சூளுரை எடுத்துக்கொண்டு செயற்பட்ட உமாமகேஸ்வரன் குழுவினர் தமிழர்களின் பொது எதிரியான இலங்கை அரசின் படைகள் மீது தாக்குதல் நடத்தியதை தலைவர் பாராட்டியதானது தமிழீழ விடுதலை போராட்டத்தின் பால் அவருக்கு இருந்த நேரிய பார்வையையும் தமிழீழ விடுதலைக்காக போராடும் அனைவரையும் அரவணைத்து போக வேண்டும், எமது இனத்தில் ஒருமைப்பாடு ஏற்பட வேண்டும் என்ற அவரது பரந்த தேசிய உணர்வை காட்டி நின்றது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் தனக்கு தீங்கு செய்தவர்கள் என்பதற்காக தமிழீழ விடுதலை போராட்ட செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த எவரையும் வெறுத்து ஒதுக்கிவிடவில்லை. விடுதலை போராட்ட செயற்பாடுகளிலிருந்து விலகி அதற்கு மாறாக செயற்படுபவர்கள் தனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் அவர்களை என்றும் அரவணைத்துக் கொண்டதும் இல்லை.
இவ்வாறு இளங்குமரன் குறிப்பிடுகிறார். புதுவை ரத்தினதுரை அவர்களினுடைய பார்வையிலே தலைசிறந்த கவிஞரும் விடுதலை புலிகளின் கலை பண்பாட்டுக் கழகத்தின் பொறுப்பாளராக தொண்டாற்றியவரான புதுவை ரத்தினதுரை பிரபாகரனின் அன்பையும் நம்பிக்கையையும் ஒருங்கே பெற்ற தோழர். பல்வேறு காலகட்டங்களில் பிரபாகரனின் அருகே இருந்து அவரது மன ஓட்டங்களை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு பெற்றவர். அப்படி அவர் பிரபாகரனின் உள்ளுறும் உண்ம உணர்வுகளை உணர்ந்தவர் என்கின்ற வகையில் ஒரு கருத்தினை அவர் பதிவு செய்துள்ளார். விடுதலையொன்றே அவரின் மூலவேர். எமது இனத்தின் விடுதலைக்காக என்ன விலையாயினும் தன் உயிரை கூட கொடுக்க சித்தங்கொண்டவர். தான் மட்டுமே, தன் ஆளுமையால் மட்டுமே பெறும் தனித்த வெற்றிகளை கூட கூட்டுழைப்பின் வெற்றியாக கருதி மையப்புள்ளியை பொதுமை செய்பவர். ஆற்ற முடியாத ரணமாக நெஞ்சில் கீறும் சகபாடிகளின் போராளிகளின் இழப்புகளுக்கு துடித்து போனாலும் அதிலிருந்து மிக துரிதமாக மீண்டு இயல்பு நிலைக்கு வருவார். இதுவே பெருந்தலைவர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளில் பெரிதாகும் என்று அவர் குறிப்பிடுகிறார். காட்டாற்று வெள்ளம் காலடிக்கு வரும்போது கலங்காதிருப்பவர். அறிவு தளத்தில் நின்று முடிவுகளை எடுத்து எடுத்த முடிவுகளை உணர்வு தளத்திலிருந்து செயற்படுத்துபவர். நீண்ட காலமாக விடுதலையேற்று கிடக்கும் எம் இனத்தில் கவிந்துள்ள பல்வேறு அடக்குமுறைகளையும் அறியாமைகளையும் அடியோடு மாற்றிவிடும் என்ற தீரா ஆவலுடையவர். பெண் போராளிகளை தமது பிள்ளையாக கருதி ஒரு தந்தைக்குரிய கவனிப்பிலும் பெருமிதத்திலும் பேசிக் கொள்பவர். விடுதலை கனவை வரித்து தன் தலைமையை ஏற்றுக்கொண்டு மாவீரரானவர்களை தெய்வங்களாக பூசிக்கும் தெளிவுடையவர். கலை இலக்கியங்கள் மீது கட்டற்ற காதலும் அவற்றின் உயிரோட்டமான இடங்களை உற்றுணர்ந்து கொள்ளும் ஆற்றலும் ஒரு சேர பெற்றவர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானம் சிந்தித்த ஒரு தவசியின் வாழ்வாகவே தன் வாழ்வை அமைத்துக் கொண்டவர். எதையும் தனிமனித விருப்பு வெறுப்புகளாக கொள்ளாமல் அதற்கு அப்பாற்பட்டு எமது இனத்தின் விடுதலைக்கான விருப்பு வெறுப்புகளாக கணக்கு வைத்துக் கொள்பவர் என்று புதுவை ரத்தினதுரை குறிப்பிடுகிறார். கேர்னல் விதுசா விடுதலை புலிகளின் மகளிர் அணியான மாலதி படையணியின் சிறப்பு தளபதியாக விளங்கிய கேர்னல் விதுசா தங்கள் தலைவரை பற்றியும் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் மீது பெற்ற தந்தை போல் அவர் காட்டிய வாஞ்சை குறித்தும் நெஞ்சென்னுகளும் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமனாக களத்தில் போராட வேண்டும் என்ற உணர்வை ஊட்டியதோடு அதற்கான வாய்ப்புகளையும் அவர்களுக்கு வழங்கியவர் பிரபாகரன். ஆகவேதான் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை மிகுதியாக இருந்தது. பல்வேறு களங்களில் அவர்கள் போராடுவதற்கு செல்வதற்கு முன்னால் தேவையான முன்னெச்சரிக்கையையும் ராணுவ உத்திகளையும் அவர்களுக்கு கூறித்தான் தேசிய தலைவர் வழி அனுப்புவார்.
சிங்கள ராணுவம் பெரும் தயாரிப்புடன் ஜேசி குரு என்ற பெயரில் பெரும் படையெடுப்பை தொடங்கிய போது அதை முறியடிக்க திட்டமிட்ட பிரபாகரன் மகளிர் அணியை முன்னிறுத்தினார். அப்போது அவர் கூறிய அறிவுரைகளை குறித்து கேர்னல் விதிசா குறிப்பிடுகிறார். Sri Lanka ராணுவத்தினரின் பெருமெடுப்பிலான இயேசு குரு நடவடிக்கை மீதான முறியடிப்பு தாக்குதலும் தலைவர் அவர்களது தனித்துவமான திட்டமிடலை காணலாம். இடம், நேரம், எதிரி படைகளின் நகர்வுகள் என்பவற்கேற்ப எமது படையணிகளை நகர்த்தி படைதரப்பின் திட்டத்துக்கெல்லாம் பதில் நடவடிக்கை எடுத்து எதிரியை நிலகுலிய செய்தார். அப்போது ராணுவத்தின் பாதை திறப்பு கனவு தலைவரின் மதியுகத்தினால் கனவாகவே போனது. அதே நேரம் சமரின் ஒவ்வொரு கட்டத்தையும் மிகுந்த நம்பிக்கையுடன் தேசிய தலைவர் நகர்த்தினார். நாம் தீர்வு காண்பதற்கு கடினப்படும் விடயங்களை அவரது கவனத்துக்கு கொண்டு செல்லும் போது அவர் அதற்கு மிக இலகுவானதும் முழுமையான தீர்வினை தரும்போது நாங்கள் வியப்புக்குள்ளான சம்பவங்கள் பல இருக்கின்றன. ஓயாத அலைகள் 3 நடவடிக்கையின் தாக்குதல் திட்டத்தை தளபதிகளுக்கு விளக்கிய போது குறிப்பிட்ட இவ்வளவு பகுதியையும் கைப்பற்ற வேண்டும் என்று ஒரு வரைகோட்டை கீறியிருந்தார். யாருமே எதிர்பாராத வகையில் அவர் குறிப்பிட்ட பகுதி வரை மீட்ட போது தலைவர் அவர்களது திட்டமிடலின் உச்சத்தை எம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதேபோல் திரியாலை பகுதி மீதான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளும் முன் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த அனைத்து போராளிகளையும் அதிக நீரை உட்கொள்ளுமாறு சொல்லியிருந்தார். பின்னர் தாக்குதலில் ஈடுபட்ட போதுதான் அந்த பகுதியின் வறட்சி தன்மையையும் அதற்காக முற்கூட்டிய தலைவர் மேற்கொண்ட நடவடிக்கையையும் எம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னும் ஒரு சம்பவத்தை இதில் குறிப்பிட்டாக வேண்டும். தாக்குதல் ஒன்றுக்கு செல்லும் முன் அது பற்றி கதைத்துக் கொண்டிருந்த போது களத்தின் உடனடி உணவு தேவையை நிறைவு செய்ய தலைவர் எந்த வகையான கண்டோஸ் தேவை என்று கேட்டபோது நாம் குறிப்பிட்ட ஒரு வகை கண்டோஸை கேட்டதும் அதனை தருவதாக சொல்லி இதனை உட்கொள்வதாக இருந்தால் கட்டாயமாக தூரிகையால் பல்துலக்க வேண்டும், எனவே பற்தூரிகைகளையும் கொண்டு செல்வதில் கவனம் எடுக்கும்படி கூறியிருந்தார். இப்படித்தான் சிறிய விடயங்களிலும் நீண்ட கால நோக்குடன் சிந்தித்து அதிக கவனம் எடுத்து ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக திட்டமிட்டு வழிநடத்தும் அவரது ஆற்றல் எப்போதும் வியப்புக்குரியதொன்றே. தனது தோழர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் அவர்களிடம் தனது உள்ளத்தை திறந்து காட்டும் வகையில் கூறிய வார்த்தைகள் கேர்னல் விதுசாவையும் அவரது தோழிகளையும் ஆழமாக பாதித்திருந்தது.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனில் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு.
தாண்டு போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறிபுரளாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வந்தாத்திருங்கள் விழிகளே Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வந்தாத்திருங்கள் விழிகளே Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகர்.